எப்படிப்பட்ட சூழ்நிலையும் உங்களோட புத்திசாலித்தனத்தால் சமாளித்து அதிலிருந்து வெளியே வர்ற மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தை மாதம் அப்படிங்கிறது ஜனவரி, ஆங்கில மாதத்தில் ஜனவரி பதினைந்துலேருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு வரைக்கும் வருது. இந்த டைமில் முதல் இருபது நாட்கள் வந்து உங்கள் ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்துல இருக்காருங்க. புதன் வந்து கோச்சார ரீதியாக எட்டில் இருக்கிறது நல்லது தான். அதனால் வந்து நெகட்டிவான பலன்கள்லாம் பெருசாக ஒன்றும் நடக்காது. உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. நீங்கள் ஸ்கின்னு, அது போக நரம்பு, இது ரெண்டு சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. அதுபோக உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியும் பதினொன்றாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவானை குரு பகவான் உங்கள் ராசியிலேயே இருந்து ஏழாம் பார்வையை பார்த்துட்ருக்காரு. அதனால் தனவரவுக்கு ஒன்றும் குழ குறைய இருக்காதுங்க, குழப்பம் இருக்காது. எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். ஆனால் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதியான குருவும் உங்கள் ராசியில் இருக்கார். அதுபோக பத்தில் சனி பகவான் இருக்கார். ஸோ நிறைய ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்ருக்கும் தொழிலில். இதை பண்ணலாமா, அதை மாற்றலாமா, இது இப்போ கரெக்டாக வருமா, இல்லை புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது செய்கிற தொழிலே கொஞ்சம் புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் அதை அப்கிரேட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசனையெல்லாம் போயிட்டுருக்கோம். எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சனி பகவான் பதினொன்றுக்கு வரட்டும் உங்கள் ராசிக்கு, அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆரம்பிங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே போல் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. ஜூன் முதல் வாரத்தில் வர்றாரு. ஸோ அந்த குரு சம்மந்தப்பட்டதை தனகாரகன் இல்லைங்களா, அவர் ரெண்டில் நிற்கிறது நல்லா பாசிட்டிவான விஷயந்தான். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த சப்போர்ட்டும் கிடைக்கும். அதே போக அதே போல் தொழில் நிலையில் வந்து, அதாவது ரெண்டில் இருக்கிற குரு பகவான் வந்துட்டு பத்தாம் இடத்தை பார்ப்பார். அதனால் பத்தில் இருக்கிற சனியையும் பார்க்குறதுனால வேலைக்கு வேலையை நடத்துகிறவங்க, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வேலை நடத்துகிறவங்களுக்கு லேபர்ஸோட சப்போர்ட் இருக்கும். அதுபோக உங்களோட தொழில் நிலையும் நல்லா மேம்படும். என்னென்னா உங்கள் ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி வரும். அதாவது பிறந்த இடத்த விட்டோ சொந்த இடத்த விட்டோ கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். அதை நீங்கள் வந்து நல்ல விஷயந்தான், அது கொஞ்சம் தள்ளி இருந்து தொழில் பண்ணுங்கள், எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அதுபோக சூரியன் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேருமே எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தலை சம்மந்தப்பட்டதை, தலைவலி வர்றது, அடிக்கடி தலைவலி வர்றது, காய்ச்சல் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் சரியாயிடும். அதெல்லாம் டெம்பரவரியாக வர்றது. அந்த கிரகங்கள் மாறும்பொழுது மிச்சம் எல்லாமே சரியாக போயிடும். அதுபோக குழந்தைகள் வழியில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். குழந்தைகள் கொஞ்சம் ஆடம்பரமான செலவுகளை கேட்பாங்க. அதெல்லாம் செஞ்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யத்தான் போகிறோம், செஞ்சு கொடுங்க. அவங்க சந்தோஷம் தானே முக்கியம் இல்லைங்களா?
இல்லை அப்படின்னா உடல் சம்மந்தமான தொந்தரவுகள் ஏற்பட்டு அது வழியாக செலவாகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கா ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. முயற்சிகளில் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு கணக்கு போட்டு மனசில் ஒரு கணக்கு போட்டு அந்த காரியத்தில் இறங்குங்க. மிதுன ராசிக்காரங்க எப்போவுமே வந்து கணக்கு போட்டு அந்த காரியத்தில் இறங்கி ஜெயிக்கிற ஆளுக்கு தான். இருந்தாலும் மூணில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ஒவ்வொரு தடவை முயற்சி செய்யும்போது சில தடைகள் வரும். அந்த தடைகள் உங்களை வந்து சரி பண்ணுறதுக்கான வழி தான் வச்சுக்கோங்களேன். அதாவது ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணி ஒரு விஷயம் நடக்கலை அப்படிங்கிறப்ப நாலாவது தடவை அது நல்லபடியாக நடக்குது அப்படிங்கிறப்போ அந்த மூணு தடவை நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண வைக்கிறதுக்கு இந்த மூணில் இருக்கிற கேது பகவான் நமக்கு உதவி செய்வார். அதனால் அதை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இந்த டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரி முப்பது வரைக்கும் தான் இந்த கிரகங்கள் வந்துட்டு, அதாவது எட்டாம் இடத்துல இந்த கிரகங்களோட சஞ்சாரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு போயிடுறாங்க, ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாங்க. அதனால் அங்கே இருக்கிறப்ப குரு பார்வையும் இருக்கிறதுனால மாதத்தின் பிற்பகுதி, அதாவது பிப்ரவரி ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். பெரிய நெகட்டிவான ஒரு விஷயங்கள் ஒன்றும் இல்லை. வாலிப வயதில் இருக்கிற மிதுன ராசிக்காரர்கள், அதாவது ராகு திசை சப்போஸ் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா ராகு நல்ல இடங்களில் இருந்து திசை நடக்கும் பொழுது பிரச்சனைகள் இல்லை. இல்லை அஞ்சு ஏழு எட்டு இந்த மாதிரி இடங்களில் நிற்கும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் எதிர்பாலினத்தவரிடம் கொடுக்கும். அப்புறம் வெளியில் எங்கேயாவது சிக்க வச்சிரும். அதாவது மற்ற ஆள்கிட்ட புதுசாக பழகிறவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க. மற்றபடி நடுத்தர வயதில் இருக்கிறவங்க கொஞ்சம் தொழிலில் கவனமாக ஜாக்கிரதையாக இருங்க. குரு திசையும் சரி சனி திசையும் சரி லக்னத்தை பொறுத்து அந்த அதோட பலன்கள் இருக்கும். அதாவது நல்ல இடங்களில் இருந்து நடக்கும்போது பெருசாக பாதிக்காது. கோச்சார ரீதியாக பார்த்திங்கன்னா தொழில் மட்டும்தான் கொஞ்சம் இப்போ குழப்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா எல்லாமே சமாளித்து வெளியே வந்துடலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே, பொங்கல் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம் நண்பர்களே.